என்பது மட்டுமல்ல, இஸ்ரேல்காரனோடு பாசிச வெறிபிடித்த நெதன்யாகுவோடு கைகோர்த்திருக்கிற பாசிச வெறிபிடித்த மோடி சர்க்காரே இஸ்ரேல் உறவை துண்டித்துக் கொள்ள வேண்டும் என்கிற முழக்கத்தையும் நாம் எழுப்பியாக வேண்டும். உலகம் முழுவதும் கண்டிக்கிறது இஸ்ரேலை. இஸ்ரேல் நாட்டினுடைய அமைச்சர்கள் பேசுகிற பேச்செல்லாம் நாங்கள் பாலஸ்தீனர்களை கொல்வோம், பட்டினியாலே சாகடிப்போம், அவர்களை காசாவிலிருந்து விரட்டுவோம் என்று சொல்லுகிற பொழுது மேற்கத்திய நாடுகள், ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகள் அந்த நாட்டின் அமைச்சர்களுக்கு தடை விதித்திருக்கிறது. ஆனால் என் அருமை தமிழ் மக்களே, இஸ்ரேல் நாட்டினுடைய அமைச்சர்களை உலக நாடுக்குள்ளே நுழைய முடியாது என்று தடை விதித்திருக்கிற பொழுது கொத்து கொத்தாக அந்த காசாவிலே மக்களை கொன்று குவித்திருக்கிற இஸ்ரேல் நாட்டினுடைய அமைச்சர் பெசலேல் ஸ்மோட்ரிச், நிதியமைச்சர், செப்டம்பர் எட்டாம் தேதி டெல்லிக்கு வந்து இந்திய அரசாங்கத்தோடு இருதரப்பு பொருளாதார ஒப்பந்தத்திலே எண்ணூறு மில்லியன் டாலருக்கு கையெழுத்திட்டிருக்கிறார் என்றால் நாம் நடத்துகிற போராட்டம் டெல்லியை எதிர்த்தும் நடத்தியாக வேண்டும், டெல்லியை எதிர்த்தும் India முழுவதும் போராட வேண்டும். அதற்கு இந்த போராட்டம் வழிகோலட்டும். அந்த விடுதலை, பாலஸ்தீன விடுதலை வென்றெடுப்பதற்கு எங்கெல்லாம் விடுதலைக்கான குரல் கிளம்புகிறதோ அவர்களுக்காக குரல் எழுப்புகிற India, பாலஸ்தீனத்திற்கு குரல் எழுப்பதற்கு India முழுவதும் நகரங்களில், பேரூர்களில், சிற்றூர்களில் மக்களை திரட்டுவோம். மோடி அரசினுடைய கொள்கையை மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் மேடை கலைக்கின்றோம். மற்றும் மாதர் சங்கத்தினுடைய தோழர் சாந்த் மருத்துவர் சாந்தி அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அடுத்ததாக தோழர் பீமாராவ் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
எழுச்சிமிகு இஸ்ரேலுக்கு எதிராக மனித நேயத்திற்கு ஆதரவாக நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் வந்திருக்கூடிய தலைவர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் முழுக்க பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடைபெறக்கூடிய ஏராளமான இயக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கூட நூத்தி அறுபத்தி நாலு நாடுகள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளும் போது ஐநாவில் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றன. பனிரெண்டு நாடுகள் எதிர்த்து வாக்களித்திருக்கிறது. பத்து நாடுகளால் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் நேற்றைய தினம் இஸ்ரேலோட ஒரு போர் நிறுத்தத்திற்கு வர வேண்டும் என்று பதினைந்து நாடுகள் பங்கேற்பில் அமெரிக்காவை தவிர மற்ற பதினாலு நாடுகள் வாக்களித்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இனப்படுகொலைன்னு பேராசிரியர் கூட அதை சொன்னாரு. ஒரு கண்டன வார்த்தையை மரியாதைக்குரிய சத்யராஜ் அவர்கள் கரெக்டா சொன்னார். அவர் சரியான கண்டன வார்த்தை அமெரிக்காவுக்கு இதுதான். அவர் அதை கரெக்டாவே உச்சரிச்சார். ஏன்னா இங்க இருக்க நேத்து கூட இந்து பத்திரிகை ஒரு அதனுடைய இரண்டாவது தலையங்கத்தில் எழுதும் போது வேற எந்த பத்திரிகையும் அதை பார்க்க முடியல. இந்திய பிரதமர் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாய் திறக்க வேண்டும், காசாவில் நடக்கூடிய படுகொலை, படுகொலைன்னா பன்னெண்டாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கு, பன்னெண்டாயிரம் குழந்தைகளுக்கு மேல பதினெட்டாயிரம் பெண்கள், ஆயிரத்தி நானூறு மருத்துவர்கள், செவிலியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒரே ஆண்டில் எண்பத்தி ஆறாயிரம் டன் குண்டுகளை காசா மீது பொழிந்திருக்கிறது இஸ்ரேல். எவ்வளவு பெரிய சேதாரம்! வாழ்வதற்கு இடம் என்று வெளியே அனுப்பு, நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு, பள்ளிகள் தாக்கப்ப, வேற எங்கேயுமே நடக்கல. ஆனால் இதற்கு ஆதரவாக அமெரிக்கா எவ்வளவு தெரியுமா நிதி உதவி செஞ்சிருக்கு? ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் நிதி உதவி செஞ்சிருக்கு. அது என்ன இதுல வந்து ஒரு Trump கேட்கிறாரு, எனக்கு பிச்சைக்காரன் நோபல் பிரைஸ் கூட, அது கூட எதுக்கு? அமைதிக்கான நோபல் பரிசு. உனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. You are a war criminal. நீ ஒரு போர் குற்றவாளி, சர்வதேச போர் குற்றவாளி நீ. ட்ரம்பே இந்த உலகத்தில் வாழறதற்கு தகுதியற்ற நபர் Trump. நெதன்யாகு இன்டர்நெட் சர்வதேச சட்டங்களுக்கு எதற்கும் உடன்படாத ஒரு நபர் அப்படின்னா அதுல ஒரே ஒருத்தர் தான் சொல்றாரு, ரொம்ப மனம் நெகிழ்ந்து. இப்ப கூட நம்முடைய போராட்டத்திற்கு கோடிக்கணக்கான அல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எட்நூத்தி நாற்பது கோடி பேர் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி பேருக்கு மேல் நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அதுல ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். அல்ஜீரியாவோட இவரு சொல்றாரு, ஐநாக்கான தூதர், காசா மக்களே, சகோதர சகோதரிகளே, எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களால் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம், பல்வேறு மன அழுத்தங்களுக்கு நாங்கள் உள்ளாகி இருக்கிறோம், அந்த மன அழுத்தத்திற்கு காரணம் வேறு எதுவும் எங்களால் சொல்ல முடியாது. பல நாடுகள் நமக்கு ஆதரவாக நின்றாலும் உலகத்தில் அவை இஸ்ரேலை தட்டி கேட்பதற்கோ அதன் மீது ஒரு வலுவான ஆதிக்கத்தை செலுவதற்கோ இயலாமல் இருக்கிறது. அதை நாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் நெதன்யாகுவும் ட்ரம்பும், அதாவது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தண்டிக்கப்படுவார்கள். அதுவரை நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய போராட்டங்களை மேலும் மேலும் வலுப்படுத்தி உலகத்தின் காதுகளில் எதுவும் நடக்காத ஒண்ணும் கிடையாது. பாலஸ்தீனம் இப்ப தனி நாடு என்று அறிவிச்சாச்சு இல்ல, நூத்தி நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள், ஐரோப்பிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளும் நமக்கு ஆதரவாக இருக்கிறது. அதை சொல்லி மார்க்சிஸ்ட் கட்சி என்றென்றும், மார்க்சிஸ்ட் கட்சி இடதுசாரிகளும் என்றென்றும் பாலஸ்தீனத்திற்கு அது யாசர் ஆராபத் காலம் தொடங்கி இன்று வரை அந்த நாட்டு மக்களோடு உடனிருப்போம், என்றும் உடனிருப்போம் என்று சொல்லி வாழ்க ஜனநாயகம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
தோழருக்கு நன்றி. அடுத்ததாக திராவிடர் விடுதலை கழகத்தின் பொதுச் செயலாளர் தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் உரையாற்றுவார். மக்கள் மன்றத்தின் தோழர்கள் பிரதிநிதி யாரோ ஒருவர் மேடைக்கு வருமாறு பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பின் சார்பாக அழைக்கிறோம்.
வணக்கம். தாவேக்கா இல்லைங்க, கீழே இறங்க. வணக்கம். ஈழ தமிழர் இனப்படுகொலைக்கு மட்டுமல்லாமல் உலகில் மனித இனப்படுகொலை எங்கு நடந்தாலும் பெரியார் இயக்கம் குரல் கொடுக்கும் என்ற அடிப்படையில் பெரியாரியல் கூட்டமைப்பு இந்த மகத்தான பேரணியை நடத்தி காட்டி மதவாத இஸ்ரேலுக்கு ஒரு கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. கடுமையான உலக நெருக்கடிகளில் இருந்தாலும் கூட யூத இனவாதம் தன்னுடைய இனவெறியை விட்டுக் கொடுப்பதற்கு மறுக்கிறது. பாலஸ்தீனருடைய சொந்த நாட்டில் அங்கே போய் தன்னுடைய நாட்டை உருவாக்கி கொண்டு அங்கே சொந்த நாட்டில் இருக்கின்ற மக்களை விரட்டி அடித்து இனப்படுகொலை செய்கிறது என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகிற கருத்தாக மாறிப்போயிருக்கிறது. சர்வதேச நீதிமன்றம் இனப்படுகொலை என்று சொல்லியிருக்கிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் நாட்டு அதிபருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்து இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் இது ரோக் ஸ்டேட் என்று கூறியிருக்கிறது. பல ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீன விடுதலையை அங்கீகரிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் நாட்டிலேயே இஸ்ரேலிய யூத வெறியை ஏற்றுக்கொள்ளாத மனித உரிமை அமைப்புகள் அங்கே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றன. இவ்வளவுக்கும் பிறகு இந்திய ஒன்றிய ஆட்சி ஐநாவில் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களில் ஒரு பதினோரு தீர்மானங்களில் ஏழு தீர்மானங்கள் வரை ஆதரிப்பதை போல நடித்துவிட்டு கடைசியாக ஒரு மூன்று தீர்மானங்களில் நான் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கோ இனப்படுகொலைக்கோ எதிர்ப்புக்கு தயாராக இல்லை என்று தன்னை விலக்கிக் கொண்டு உலக அரங்கில் மனித இனப்படுகொலைக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்பதை வெளிச்சப்படுத்தி காட்டிக்கொண்டு இருக்கிறது. யூதர்கள் பேசுகிற அந்த ஜீவிஷம் என்பதும் இங்கே பேசப்படுகிற பிராமணிசம் என்பதும் கருத்தியல் அடிப்படையில் ஒரே தளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. யூதர்கள் தங்களுடைய ஜீவிஷம் கோட்பாட்டிற்கு நாங்கள் கடவுளால் தேர்வு செய்யப்பட்ட மக்கள், சூசிங் பீப்புள் என்று அவர்கள் உரிமை கொண்டாடி சமூகத்தில் தாங்கள் தான் உயர்ந்த மக்கள் என்று சொல்வது போல் இங்கே பிராமணிசம் அதே கோட்பாட்டை தான் நாங்கள் கடவுளுக்கு சொந்தக்காரர்கள், கடவுளுக்கு உரிமைக்காரர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தத்துவத்தின் அடிப்படையில் இருவருக்கும் இடையே ஒரு வேவ்லெங்த் இருக்கிற காரணத்தினால்தான் அவர்களுடைய சர்வதேச வெளிநாட்டுக் கொள்கையிலும் இந்த பார்ப்பனிய பார்வையை கொண்டு பாலஸ்தீன மக்களை ஒடுக்குகிற, இனப்படுகொலைக்கு துணை போடுகிற ஒரு காரியத்திலே அவர்கள் இன்றைக்கும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த இனப்படுகொலையை எதிர்த்து உலகம் முழுவதும் இன்றைக்கு முழக்கங்கள் இருந்தாலும் கூட இந்த இருபத்தி மூன்று மாதங்களில் அறுபத்தி நான்காயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பட்டினியால் தவிக்கிறார்கள், தண்ணீர் தடுக்கப்பட்டிருக்கிறது, வெளிநாட்டு ஊடகங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி மூன்று மாதங்களில் வாரத்திற்கு ஒரு முறை அங்கு வாழ்கின்ற மக்கள் தங்களுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். சடலங்களை புதைப்பதற்கு இடமில்லாமல் நீண்ட கீழ்வரிசையில் இருக்கிறார்கள். தொலைக்காட்சிகளிலே இந்த காட்சிகளை பார்க்கிற போது உள்ளபடியே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கொடுமையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மனிதம் எப்படி இதை சகித்துக் கொண்டிருக்கிறது என்ற கேள்விதான் நமக்கு முன்னால் எழுந்து கொண்டு இருக்கிறது. எனவே இந்த இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு காசா இனப்படுகொலையை நிறுத்து என்ற முழக்கத்தோடு பாலஸ்தீன விடுதலையை அங்கீகரி என்ற முழக்கத்தையும் இணைத்து நாம் போராட வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
தோழருக்கு நன்றி. அடுத்ததாக இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் அகில இந்திய செயலாளர் தோழர் சாந்தி அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேசிய பொறுப்பாளர் தெஹ்லான் பாகவி.
மேடையில் வீற்றிருக்கும் தலைவர்கள் அனைவருக்கும், எனது எதிரே பிரம்மாண்டமாக இருக்கும் அனைத்து தலைவர்கள் எல்லாருமே இங்க தலைவர்கள் தான். ஏன்னா மனித நேயத்திற்காக இங்கு வந்திருக்கிறவர்கள் அனைவரும் மனிதர்களுக்கான தலைவர்கள். அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன அழிப்பு அதுதான் நடந்து கொண்டிருக்குது. அதுல அந்த இஸ்ரேல் எப்படி பண்றாங்கன்னா ஷார்ட்கட்ல பண்றது. நான் ஒரு மகப்பேறு மருத்துவராக இருக்கின்றேன். போர் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு போரே மோசமான ஒன்று, அதற்கு ஒரு விதிமுறைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, வார் நாம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் செய்வது இன அழிப்பா? எப்படி பண்ணணும்? ஏதாவது ஒரு பிரச்சனை அடிச்சா குண்டு போட்டு அடிச்சாலோ இல்ல என்ன பண்ணாலும் எங்க வருவீங்க? ஆஸ்பத்திரிக்கு தான் வருவீங்க. அப்ப ஆஸ்பத்திரி மேல முதல்ல குண்டை போடு. அவங்களுடைய இஸ்ரேலுடைய ஆர்டரை பாருங்க. அதற்கு அடுத்தபடியாக சிகிச்சை அளிப்பது யாரு? எங்களை மாதிரி மருத்துவர்கள். மருத்துவர்கள் உயிரோட இருந்தா மரத்துக்கு கீழே நின்னு கூட உயிரை காப்பாத்துவான். அதனால அந்த மருத்துவர்கள் எல்லாம் சாகடி. சோ இது ஒண்ணு. ஆக இஸ்ரேல் வந்து அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, காசால என்ன நடக்குது என்பது உலகத்துக்கு சொல்கின்ற பத்திரிகையாளர்கள் அவர்களை சாகடி. அடுத்து ஒரு இனம் வாழ வேண்டும் என்றால் இன்றைய தலைமுறை என்ன, நாளைய தலைமுறையா இருக்கணும்னா குழந்தைங்க தான். சோ குழந்தைகளை சாகடி. அடுத்த பிறகு பெண்கள் உயிரோட இருந்தா ஒரு குழந்தை இல்லைனாலும் இன்னொரு குழந்தை பெத்துவாங்க. ஆக பெண்களை சாகடி என்று ஒன்று ஒன்றாக பண்ணி எல்லாரும் சாக வேண்டும் என்றால் பட்டினி என்ற ஒரு ஒரு வெப்பனை வச்சு பட்டினி போட்டு எல்லாரையும் சாகடிக்கிறது. இதுல ஒண்ணு பண்ணாங்க, ஒரு மூணு நாள் வந்து ஒரு கேப் விட்டாங்க. அது என்னன்னா குழந்தைங்களுக்கு போலியோ டிராப்ஸ் போடுறதுக்கு ஐநாவோட சேர்ந்து. ஏங்க குழந்தை உயிரோடவே இல்ல, அந்த குழந்தைக்கு ஏற்கனவே கை இல்ல கால் இல்ல, அந்த குழந்தை அந்த கால் வந்து உங்களுக்கு போலியோ வரக்கூடாதுங்கிறதுக்காக டிராப்ஸ் போடுறாங்களே, என்ன கொடுமை இது. ஆக உச்சகட்சமா உச்சபட்சமாக மனிதநேயமே இல்லாமல் இருக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இன அழிப்புக்கு எதிரான இந்த ஒவ்வொரு நகர்வும் நிச்சயமாக பலனளிக்கும். இந்த நேரத்தில் இது மட்டும் அல்லாமல் நாங்க வந்து ஒரு சின்ன முயற்சி எடுத்தோம். என் எஃப் ஐ டபிள்யூ சார்பாகவும் ஐஎப்சோ என்ற அமைப்பு, Indian Doctors for Peace and Development சார்பாக அங்கே இருக்கின்ற பெண்கள் வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் இருக்கிறார்கள். அங்கே மாதவிடாய் நேரத்தில் அவங்களுக்கு பயன்படுத்துவதற்கான எதுவுமே இல்லை. ஆகவே மென்ஸ்ட்ருவல் கப் என்ற ஒரு ஒரு விஷயத்தை நம்ம இங்கேருந்து அனுப்பலாம். இது இவ்வளவு பெண்கள் இருக்கிறார்கள், இனப்பெருக்க வயதில் இந்த பெண்கள் இருக்கிறார்கள். சோ அவர்களுக்கு இவ்வளவு தேவைப்படும், பத்து லட்சம் முப்பது லட்சம், அது அனைத்தையுமே நாம் சென்னையிலிருந்து அனுப்ப முடியும் என்ற முயற்சி ஏற்படுத்த பண்ண பொழுது, ஆக மோடி அரசாங்கம் என்ன பண்ணணும், இஸ்ரேல்ல இருந்து இஸ்ரேலுடைய ஆதரவு இல்லாமல் உதவி இல்லாமல் எதுவுமே நமக்கு வந்து பாலஸ்தீனத்துக்கு அனுப்ப முடியவில்லை. நாங்க சொன்னோம் ரொம்ப ரொம்ப இதுவா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, அது வந்து ஒரு பத்து லட்சம் அனுப்பிச்சா கூட அவங்க ரீயூஸ் கூட பண்ணிப்பாங்க, தயவு செய்து முயற்சி சொல்லுங்கள், உதவி பண்ணுங்கன்னு. ஆக இஸ்ரேல் அரசாங்கம் தயாராக இல்லை. அதை விட மோசமாக மோடி அரசாங்கம் அதற்கும் தயாராக இல்லை, எந்த விதமான உதவியும் செய்யவில்லை. ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாங்க, அதோட முடிக்கிறேன். Menstrual cup, not even menstrual cup. You can't even send a matchstick to the Palestine. ஒரு நெருப்பு குச்சி கூட உன்னால அனுப்ப முடியாது என்று சொன்ன மோடி அரசை எதிர்த்தும் நாம் குரல் எழுப்ப வேண்டும். ஆக இஸ்ரேலுக்கு எதிரான குரலாகவும் இது போன்ற ஒரு ப்ரோ பாலஸ்தீனாக இருந்த இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை ப்ரோ இஸ்ரேலாக செய்கின்ற இந்த மோடி அரசாங்கத்தை, பாஜக அரசாங்கத்தை கண்டிக்க வேண்டும். பாலஸ்தீனம் விடுதலை பெறும் அந்த வெற்றி போராட்டத்தை நாம் இந்த இடத்தில் நடத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.